நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம் இந்த பிடிவில் அறுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து எண்பது வயது ஓய்வூதியர்களுக்கு அதிக பென்ஷன் சார்ந்து சற்றுமுன் வெளியான மூன்று புதிய தகவல் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இதன் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வயதின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியம் கூடுதல் பென்ஷன் வழங்கப்படுகிறது தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையில் எவ்வாறு எந்த வயதின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்பட்டு பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக ஓய்வூதியம் கணக்கிட்டு வழங்கப்படுகிறது அதேபோல் தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் திரி பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா அப்படி டேரக்டாக கிடைக்கும் அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதில் பின்பற்றப்படும் புதிய நடைமுறை மாற்றங்கள் கூடுதல் சலுகைகள் பற்றிய தகவல்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் ஓய்வூதியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளும் அது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது எண்பது வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது எனினும் அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதி உதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்று நாடாளுமன்ற குழு பிற ஊழியர்கள் அமைப்புகளும் பரிந்துரையை முன்வைத்துள்ளன மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது இது குறித்து பல ஊழியர் மற்றும் ஓய்வூதிய அமைப்புகளும் பல பரிந்துரைகளை வழங்கியுள்ளன மத்திய அரசு இது குறித்து இன்னும் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவில்லை எனினும் கூடிய விரைவில் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது குறிப்பாக எட்டாவது ஊதியக்குழுவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன தற்போது வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதிய விவரம் பின்வருமாறு எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் தொண்ணூற்றி ஐந்து வயதில் ஐம்பது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் நூறு வயதில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்படுகிறது அதனைத் தொடர்ந்து தற்போது நாடாளுமன்ற குழு அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது அந்த பரிந்துரைகள் பின்வருமாறு அறுபத்தி ஐந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் எண்பது வயதில் இருபது சதவீத கூடுதல் ஓய்வூதியமும் அதன் பின்னர் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும் என்றும் கூறப்படுகிறது அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு ஓய்வூதியதாரர்களின் தேவை அதிகரிக்கிறது என்றும் அந்த வயதில் கூடுதல் நிதியுதவியாக கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது உதவியாக இருக்கும் என்றும் நாடாளுமன்ற குழு இந்த பரிந்துரையை முன்வைத்துள்ளது தேவை அதிகமாக உள்ள வயதில் வழங்காமல் அதற்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்குவது சரியல்ல என்றும் கூறப்பட்டுள்ளது எட்டாவது குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்கான வந்துள்ள முக்கிய பரிந்துரைகளில் கூடுதல் ஓய்வூதியம் குறித்த பரிந்துரைகளும் அடங்கும் இது குறித்து சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் அது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக அமையும் வழக்கமாக ஊதி கூடுதல் ஓய்வூதியம் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படுகிறது அரசாங்கம் இதற்கான ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்து ஓய்வூதியம் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது இதில் தாமதங்கள் அல்லது இடையூறுகளை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவ்வப்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்படுகின்றன இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி பரிந்துரைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறணும் இது சார்ந்த கூடுதல் வருங்களை கமெண்ட் செக்ஷன் பிறகு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை நீபிடிப்பு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டையும் பிரிஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட இல்லை அப்படிங்க டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்